வணக்கம். திருக்குறள் ஏற்கனவே நம்ம பெருமை பார்த்தோம். இன்றைக்கி பண்புடைமை. உடைமை அப்படின்னு சொன்னால் உள்ளத்து உடைமை. அது ஊக்கம்தான் ரொம்ப அவசியமாக இருந்தது. ஆர்வப்படுதல், ஆர்வமாக இருத்தல் தான். அதுதான் உடைமையிலே சிறந்தது. அதில் கூட பண்புடைமையும் ஒரு அவசியம்தான். அதனால் பண்பையும் உடைமையாக்கிங்க. எனக்கு என்னோடய பொருள், என்னுடைய கைப்பொருள்னு ஒன்று இருக்கணும்ல, அதில் உடைமைன்னா என்னோடய உடைமைங்கள்லாம் அப்படின்னுவாங்கல்ல. காந்தி இறந்துட்ட பிறகு கண்ணாடி கொம்பு விட்டு போயிட்டார். காமராஜர் செத்துட்டு பிறகு இவ்வளோ தான் காசு இருந்தது, 2 சட்டை தான் இருந்தது. அந்த மாதிரி அவங்க உடைமைன்னு ஒன்று இருக்கும்ல. அந்த மாதிரி நமக்குன்னு எல்லா மனிதனுக்கும் உடைமையாக இருக்க வேண்டியது பண்புடைமையும் சொல்கிறார். என் பதத்தால் எய்தல் எளிதன்ப யார் மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. சும்மா நினைக்கிறதுல பார்த்தீங்கன்னா என்ன ஒன்றா நினச்சிக்கலாம் நம்மளை. ஒரு ஒரு மனுஷனும் பார்த்தீங்கன்னா அப்படியே விசேஷமாலாம் நான் அதை அப்படியே இப்படி பற்றி போட்டுருவேன், மலையை தூக்குறேன் வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு போயிட்டு ஒரு 50 பேர் போய் தூக்கி வைங்க, 50 பேரை தூக்க முடியாது, நான் எங்கே வச்சுக்கிறது இல்லை. இந்த மாதிரி ஐடியாலாம் பண்ணுறதெல்லாம் என் பதத்தால் எய்தல் எளிதன்ப யார் மட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. பண்பான மனிதர்கள் பேசுகிறதுல போகிறதுல வரதுல சும்மா எண்ணத்தில் மட்டுமே பண்ணுறாங்களே தவிர உடமையாக அவங்க யாரும் நிறைய பேர் வச்சில்லைன்னு வருத்தப்படுறாரு. அன்புடைமை ஆன்ற குடிபிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. அன்போடு இருத்தல். பண்பு எப்போ வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பண்பு தனியாலாம் வச்சுக்க முடியாது. மற்றவங்களை பார்த்தா வணக்கம் பண்ணுறது, சிரிக்கிறது, இதுங்கெல்லாம் பண்பாக நம்ம நினச்சினுக்கிறோம், அது கிடையாது. இதெல்லாம் கற்றுக்கிறது சும்மா அப்படின்றது, அப்படியே வந்தானே வாங்க வாங்க தண்ணி சாப்பிடுங்க அப்படின்றது, இது நம்ம அது அதான் பண்பானவங்களுக்கு அழகு, நாங்கள்லாம் பண்பில் மேம்பட்டவர்கள் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது கிடையாதுன்றார். என்னடான்னா அன்பு முதல்ல இருக்கணும். அவங்களும் திருப்தியாக வாழணும், அவங்களும் நேசிக்கப்படணும், அவங்களும் இன்பமாக இருக்கணும்னு நினைக்கிற பண்பு அன்பு முதல்ல இருக்கணும். குடிப்பிறத்தல் இருக்கணும். குடிப்பிறத்தல்னா இன்னொருத்தருக்கு நலம் செய்தல், அதான் குடிப்பிறத்தல். ஆன்ற குடிப்பிறத்தல், மனுஷனாக பிறந்திருக்கிறோம் நம்ம அப்படின்ற ஒரு உணர்வு. இந்த ரெண்டு மட்டும் இருந்ததுன்னா பண்பு தானாக வந்துடும். சிரிக்கிறது, வாங்கன்றது, கூப்பிட்றதுன்றதெல்லாம் கத்துறது தேவையில்லை. அன்பு உன்னத்துக்கு மேலே அன்பாகும், அவங்களும் வாழணுன்ற குடிப்பிறப்பும் இருந்துச்சுன்னா, இந்த ரெண்டு உடைமை உனக்கு இருந்ததுன்னா பண்புடைமை தானா வந்துடும். தனியாக நீங்கள் எதுவும் செய்ய வேண்டியது இல்லை. உருப்பொத்தல் மக்களொப்பு ஆன்றால் வெறுத்தக்க பண்பொத்தல் ஒப்பதாம் ஒப்பு. உருப்பொத்தல் என்ன மாதிரியே கண்ணுக்குது, மூக்கு இருக்குது, வாய் இருக்குது, மனுஷன் மாதிரியே இருக்கிறாங்க. பதர்னே மானிட பதர்னே சொல்லுவாங்க நிறைய பேர்லாம். பார்த்தீங்கன்னா உருப்பத்து இருக்கிறதுனால பண்புடையவர்கள் கிடையாது. பார்த்தீங்கன்னா பண்புடையவர்ப்பா, நல்லா நல்லா அழகாக இருப்பார். அது உருவத்தை பார்த்தானே சொல்லுவாங்க பண்பானவங்க, நல்லா பேண்ட் ஷர்ட்டை போட்டுனுக்கிறாரு. காந்தியெல்லாம் ஆப்னாக்கள் பக்கரி தானே, அவர் அப்படி நேசித்தாங்க. சாமுத்திரிக்கா நட்சத்திரம்லாம் பார்த்து, இல்லை ட்ரெஸ் கோடு போட்டுக்கிறது, அந்த நடந்துக்கிற விதம், இதுங்களெல்லாம் வச்சார் சொல்கிறார். உருப்பத்தல் மக்களாப்பு அன்றால் வெறுத்தக்க பண்பத்தல் ஒப்பதான் ஒப்பு. பண்பத்து இருக்கிறது மட்டும்தான் ஒப்பு, மற்றதெல்லாம் ஒப்பு ஆகாது என்றார். நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு.
நயனோடு அப்படின்னா ஆர்வமாக, நயனோடு, அதில் அது ஒரு அழகு, நேர்த்தியாக எப்படி கூப்பிடணுமோ அப்படி வா மச்சி. எல்லாருக்கிட்டையும் சார் சார்னு கூப்பிட்டுருந்தீங்கன்னா நான் போய்ட்டு சில பேர் மச்சி கூப்பிடணும், சில பேர் அண்ணா தம்பின்னு கூப்பிடணும், சில பேர் அக்கான்னு கூப்பிடணும், பெரியவங்களை பெரியவங்களை கூப்பிடணும், சின்னவங்களை சின்னவங்களை கூப்பிடணும். அது மாதிரிலாம் கூப்பிட்டு நான் பண்பானவர் சொல்லிட்டு குழந்தைங்களெல்லாம் கூட சிவா சிவான்னு கூப்பிட்டுருக்குது ஒரு சிலர்லாம். யார் போனாலும் நாய் போனாலும் சிவா, கழுது போனாலும் சிவான்னு கூப்பிட்டுக்கிறாரு. ஏன்னா இவர் பண்பானவர் ஆகிட்டானா.
முருகா சாய்ராம்.
முருகா சாய்ராமு ஆண்டவரே இந்த மாதிரிலாம் அது கிடையாது. நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு. இதை நான் அந்த நயன்லாம் புரிஞ்சு பண்பு பாராட்டுறாருன்னு வச்சுங்க, அவர் இந்த உலகம் பாராட்டுமா, விசேஷமானவன் அந்த மனுஷன் அப்படின்ட்டு இந்த உலகம் பாராட்டுன்றாரு. உலகம் பாராட்டணுன்றது, உலகம்ன்றது உயர்ந்தோர் மாட்டே, முதல்ல அது புரிஞ்சுக்கணும். உலகம்னா இந்த மக்கள்லாம் சேர்ந்தது உலகம் இல்லை, புரிந்து கொண்ட மனிதர்கள் இருக்கிறதுக்கு பேர் தான் உலகம். இந்த உலகம் புரிந்து கொண்டவர்களால் மட்டும்தான் இருக்குது, எல்லாருக்காகவும் இல்லை. அது முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். நல்லவர் ஒருவர் உளறியர் அவர் பொருட்டு எல்லாருக்கும் அந்த ஒருவர் பாராட்டுறதுக்கு பேர் தான் உலகம் பாராட்டுறது. 99 பேர் பாராட்டுறது பேர் உலகம் பாராட்டுறது கிடையாது. நீங்கள் அந்த மாதிரி அர்த்தம் எத்தனை ஐயோ என்ன இவ்வளோ பேர் பாராட்டலையே அதெல்லாம் கணக்கு. அவன் அது யாரோ ஒருத்தனுக்காக மழை பெய்யுது பார்த்தீங்களா, அவன் பாராட்டணும். அதுதான் உலகம். நகையுள்ளும் இன்னா திகழ்ச்சி பகையுள்ளும் பண்புட பாடறியார் மாட்டு. நகையுள்ளம் இன்னா திகழ்ச்சி, நகைச்சுவை உள்ள மனிதர் உள்ளே வந்து மகிழ்ச்சியாக இருக்கணும்னு நினைக்கிற மனிதன் வந்து இன்னொன்று இகழ்ச்சியெல்லாம் பார்க்க மாட்டான், இகழ்ச்சி பற்றி பேச மாட்டான். பொதுவாக நகைச்சுவை உணர்வுன்னா அர்த்தம் கேவலை பற்றி பேசுறது தான் இப்போ நகைச்சுவை உணர்வுன்னு ஆக்கி வச்சுக்கிறோம். அது கிடையாது. நகைச்சுவை உணர்வுன்னா நல்ல மகிழ்ச்சியான ஒரு உள்ள அர்த்தம் என்ன பண்ணாது, கிண்டல் பண்ணிட்டு எல்லாம் சந்தோஷப்பட்டுக்காது. அது சொல்கிறாரு. பகை உள்ளந்தான் அதெல்லாம் பண்ணும். அது பண்ணால் என்ன பண்ணுது, பகை உள்ளந்தான் அந்த மாதிரி பண்ணும். பண்புடையார் பாட்டு. அப்போது பண்புன்றது என்னடான்னு கேட்டீங்கன்னா, மகிழ்ச்சியான ஒரு மனிதன் இன்னொருத்தரை வந்து என்ன பண்ண மாட்டான், இகழ்ச்சி செய்ய மாட்டான். அது கூட வந்து இகழ்ச்சி செய்யக்கூடாதுன்ற முடிவாக எடுத்துக்கக்கூடாது, தானாக அது வரணும். இங்கே அதுதான் பண்புன்னா. பண்புன்னா என்ன பண்ணக்கூடாது, கற்றுக் கொடுக்கறதுக்கு பேர் என்ன கேட்டிங்கன்னா, கற்றுக்காமல் உன் இயல்பே மனித பண்பே என்னடான்னு கேட்டிங்கன்னா, யாருன்னா அழுதா உங்களுக்கு அழுக வரும். நல்ல சோகமான காட்சி பார்த்தா சோகமாயிடுவீங்க. ஒரு ஹீரோ வில்லனை அடிக்கிறாங்கன்னா நீங்களும் அடிப்பீங்க. ஏன்னா அவன் பண்ண கொடுமையான காட்சிகள்லாம் காமிச்சிருப்பாங்க வில்லன் பண்ணதெல்லாம். அதனால் நீங்களும் பல்லெல்லாம் கச்சிப்பீங்க. நீங்களும் அதெல்லாம் மனிதனுக்கு இயல்பாக. இதெல்லாம் வந்து கற்றுக் கொடுக்க மாட்டாங்க. குரு கூப்பிட்டு அம்மா நீ பண்பான இருந்துக்கோ, இதை இதை செய்ய, இப்படி பண்ணு அப்படின்னா அது என்ன இடது கையில் கொடுக்காத வலது கையில் கொடுக்காத, அவசியம் வந்து இடது கையில கொடுத்துடலாம். அதெல்லாம் வந்து கற்றுக்கணும்லாம் போக முடியாது வாழ்க்கையெல்லாம். ஆல்மா புத்தர் சொன்ன மாதிரி பொண்ணு பார்க்காத, பார்த்தாலும் தொடாத, தொட்டாலும் தூக்காத, தூக்குனாலும் அழுத்தாத, அழுத்தினாலும் அங்கேயே விட்டு வந்துடு. இதெல்லாம் வந்து ஆவறதில்லை. எந்த நான்சென்ஸ் என்ன பண்ண முடியாது, நமக்கு வாழ்க்கையை கற்றுக்க முடியாது. ஏன்னா ரோடு எப்போ பள்ளம் விட்டுவான்னு யாருக்குண்ணா தெரியும். குரு கண்ணு மண்ணு ஓட்டுன்னு சொல்லிவிட்டாருன்னா நீ பண்ணு போட்டுன்னா போய் காவால வந்துடுவேன் பார்த்து. ஏன்னா நம்ம கண்ணு மூக்கு காதெல்லாம் ஏன் குத்து வச்சுக்கிறாங்க கடவுள்னா, உலகம் இப்போ நீ சந்திக்கிற உலகத்தை குரு சந்திக்கலை. எந்த மாங்காய் வந்தாலும் சரி, நான் உங்களை சந்திக்கிறேன், நான் உங்கள் உலகத்தை சாத்தியமே இல்லை. ஏன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்னென்ன விஷயம் சந்திக்கிறீங்க, புதுசு புதுசாக இருக்கலாம், வித்தியாசமாக இருக்கலாம், கோணங்கள் மாறி இருக்கலாம். நான் வேணா ஆலோசனைகளை சொல்லலாம், இப்படி இருக்குது அப்படி இருக்குதுன்றதெல்லாம் சொல்லலாம். உங்கள் புத்தி தெளிவாயிடுச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த பிரச்சனைகளை நீங்களே அன்றைக்கி பண்பும் அப்படிதான். பண்புடையார் பட்டுண்டு உலகம் அது என்றேல் மண்பக்கு மாய்வது மண். இந்த பண்புடையவங்களாம் அந்த மாதிரி புரிந்து கொண்ட மனிதர்கள் பண்போடு இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களால தான் இந்த உலகம் இருக்குது. இல்லைன்னா இது என்ன பட்டு போயிடுமா, தீஞ்சு போயிடுமா. இப்போ யோசிக்கிறோம்ல, நான் குளம் வெட்டணும், தண்ணி வைக்கணும், நாற்றுங்க வாழணும், நாலு மரம் வைக்கணும், ஒரு வீடு கட்டினா ஃபுல்லாக நம்மளே வச்சுக்கூடாது, தரையெல்லாம் சிமெண்ட்டு போட்டு மூட்டக்கூடாது, மண்புழுவும் வாழணும், செடிங்களும் வாழணும், தரையெல்லாம் கொஞ்சம் காலில் மண் பட்டால் ஒன்றும் தப்பு கிடையாது. அப்படி யோசிக்கிற மனுஷன் இன்றைக்கும் இருக்கிறான். அதனால தான் பூமி வாழ்து. சில பேர்லாம் செருப்பு கூட போட மாட்டேன்றான் வானான்ட்டு. பைத்தியக்காரத்தனமாக போக சொல்ல நான், செருப்பு போடாமலாம் பூமிக்கு மதிப்பு தரணும்னு அவசியம் கிடையாது. செடிங்கெல்லாம் வைக்கிறது, பயிர் பண்ணுறது, விவசாயம் பண்ணுறது, கொடி மரம் செடிங்கெல்லாம் பாராட்டுறது, மற்ற ஜீவர்களும் வாழணும்னு நினைக்கிறது போதும். நான் மற்ற ஜீவர்களும் வாழணும்னு நினச்சின்னா ஆடு மாடுலாம் சாப்பிடாதுன்றதெல்லாம் கிடையாது. ஆடு மாடு சாப்பிடணும், ஒன்றும் தப்பு கிடையாது. அதை விட அதிகமாக வளர்த்துக்கோ, அதை விட இனப்பெருக்கத்தை அதிகமாக ஆக்கு. சாப்பிட்றது ஒன்றும் குற்றம் இல்லை, நான் சாப்பிட்றதை பற்றி சொல்லவே இல்லை. வளர்க்குறத நீ தான் அதை வளர்க்கவும் செய். அவனுங்க ஒன்று மொத்தமாக அறவே அப்படியே வெட்டவும் வெட்டாத வரவும் வளருது, அது வந்து அப்படியே விலகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கார்ப்பரேட் ஆஃபீஸ்க்கு இது பேசிக்கிறானுங்க. இங்கிலீஷ் பேசிங் மேனேஜர்லாம் மோடியோட ஐடியா அதெல்லாம் அப்படிலாம் மாற்றி போய் மாற்றி எனக்கு தெரியாதீங்க. அது இல்லை, நான் வந்து சாப்பிட வேணான்னு சொல்ல, வளங்க. மற்ற உயிர்கள்லாம் நாய் பூனை சிங்கம்லாம் யார் வீட்டில் இருக்கான், நாயெல்லாம் யார் வீட்டில் வச்சுன்னு வளர்த்துன்னு இருப்பாங்க, யாரெல்லாம் காப்பாற்றின்னு இருப்பான், பார்த்துக்கோங்க. நாய்க்கு கறி வெட்டி வாங்கி போடுவான் தானே, அதெல்லாம் பார்த்துக்கோங்க. அப்போ அது இல்லை. அறம் போலும் கூர்மையரேனும் மரம் போல்வார் மக்கட்பண்பு இல்லாதவர். அறம் மாதிரி நல்லா கூரா ஷார்ப்பான அறிவு, கலைஞர் தான் சொல்லணும் நீங்கள், இது கரெக்டான ஆப்டட் இவர் தான், நல்ல புத்திசாலி அறிவாளி. பண்பு இல்லைன்னா மிருகம் தான் அது. நல்ல அறிவு வச்சு என்ன பண்ணுகிறான்னா குடும்பமே பழைக்கணும்னு நினச்சிக்கிறான். அவன் கேட்கறதுக்கு ஆளும் இல்லை. வெப்பாட்டி பிள்ளைங்களுக்கு 3 பொண்டாட்டி கட்டிக்கின்னு அவன் நாகரிகமாக வாழ்கிறேன், இதை அப்படி பண்ணுறேன் இப்படி பண்ணுறேன், இது அந்த ஆளுக்கு தான் பொருந்தும் கரெக்டாக, வேறு யாருக்கும் பொருந்தாது. அறம் போலும் கூர்மையிறானும் மரம் போல்வர் மக்கட்பண்பு. மக்கட்பண்பே இல்லாத மனிதர்கள். மனிதன்ற போர்வையில் மிருகம் வாழும் நாட்டிலேன்னு ஒரு பாட்டு இட்டு போயிட்டான். மனிதன் என்ற போர்வையில் மிருகம் வாழும் நாட்டிலே பூனை அல்ல புலிதான் என போக போக காட்டுகிறேன். பார்த்துருப்பீங்க நீங்கள். கேட்கறதுக்கு வக்கலாதவன், ஏன்னா கட்சியில் சேர்ந்துட்டா கேட்கறது கூடாதுன்னு நினச்சிக்கிறது. அப்படிலாம் கிடையாதுங்க. நல்ல கவிதை எழுதணும் தான், நல்ல கதையாசிரியர் தான். வயசாயிடுச்சுனாக்கா நம்ம பாராட்டினோன்றது ஒன்றும் கிடையாது. முட்டாள் எங்கே இருந்தாலும் முட்டாள் தான், எப்போ செஞ்சாலும். நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே. அறம் போரும் கூர்மையரானும் மரம் போல்வர் மக்கட்பண்பு இல்லாதவர். நண்பாற்றாராகி நயில செய்வார்க்கும் பண்பாற்றாராதல் கலை. நண்பாற்றாராகி நயமில செய்வார்க்கும் அப்படியே எல்லாம் வெறித்தனம் வந்துட்டு கேடுகட்ட வேலைகளை செய்கிறவனுக்கு கூட பண்பாற்றார் அதற்கதை பண்பற்று நடக்கிறது இல்லை. இவனுக்கும் சந்தர்ப்பம் கொடுத்தா திருந்துவானா, இவனுக்கும் சந்தர்ப்பம் கொடுத்தா திருந்துவானா, இவனும் மாறுவானா, இவனுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்கலாமா அப்படின்னு நினைக்கிறதுக்கு பேர் தான் பண்பு. நகல் வல்லார் அல்லார்க்கு மாயிரு குரலம் பகலும் பண்பாற்று இருள். நகல் வல்வார் அல்வார்க்கு மாயிரு அப்படின்றார் ஞானம். ஒரு இருட்டில் வாழ்கிறது, பகலில் வாழ்கிறது, ரெண்டு விதமான வாழ்க்கை. பொதுவாக நம்ம எல்லாருமே வந்து இரட்டை வாழ்க்கை வாழ்ந்துன்னு தான் இருக்கிறோம். எல்லாரும் வந்து அப்படியே வந்து எப்போது நம்ம வந்து உடையெல்லாம் அணிச்சின்னு வெளியே வந்தோமோ அப்போ வந்து இன்னொரு வாழ்க்கை நமக்கு இருக்குது. எல்லாருக்குமே பேசுறதுக்கு பழகிறதுக்கு ஒரு மாதிரியாகவும், நெருக்கமான மனிதர்கள்கிட்ட ஒரு மாதிரியாகவும், அப்படி எல்லாருக்கிட்டையும் நம்ம உள்ளம் திறந்து அப்படியே பழகிறது அப்படியெல்லாம் இல்லை. பகலும் பட்பாற்று இருள்ன்றார். இருளில் கூட எப்படி அந்த இரட்டை வாழ்க்கையில் கூட பார்த்தீங்கன்னா, இந்த இரட்டை வாழ்க்கையில் கூட எப்போ உங்களுக்கு சரியாக வந்துடும் அப்படின்னு கேட்டால், ஒரு பண்பு உங்களுக்குள்ளே வந்துச்சுன்னா இரட்டை வாழ்க்கை கூட தெரியாது இல்லாமல் ஆகிடும். பகிரங்கமாகவே நீங்கள் வாழ முடியும். அதை பற்றின அக்கறை உங்களுக்குள்ள இருக்காது. அதுதான் பண்பின் உச்சம். பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் களத்தீமையால் திரிந்த அற்று. பண்பில்லாத ஒரு மனிதன் பெற்றுகிற பணம் மீன் தான். அது யாருக்கும் பயன்பட போகிறதே இல்லை. எல்லாத்தையும் பண்பில்லாதவன் என்ன பண்ணுவான், எதுவும் போய் பேங்க்கில் வைக்க மாட்டான், வீட்டில் எடுத்து போய் வைப்பான். பேங்க்கில் வச்சா 4 பேருக்கு போகும். ஏன்னா அவன் நல்ல வழியில் சம்பாதிக்கல என்ன செய்வான், வீட்டில் தான் ஒழிச்சு தான் வைப்பான், மக்கி தான் போகும். யாராவது இந்திரா காந்தி மாதிரி யாருன்னா கொஞ்சம் புத்திசாலிங்க சிந்திச்சான்னா 1000 ரூபாய் செல்லாதுன்ட்டா அவள் தான் தூக்கின்னு வந்து போடணும். அந்த மாதிரி கரன்சி எல்லாம் கூட மாற்றலாம். எவ்ரி 10 இயர்ஸ்க்கு ஒரு முறை காஸ்ட்லி கரன்சி எல்லாம் மாற்றலாம். அப்போ வந்து பணம் வந்து மக்கள் மத்தியில் புழுங்குறதுக்கான ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தலாம். தெரியும் நிறைய பேருக்கு, தெரியாமலாம் இல்லை, பொருளாதார வல்லுநர்கள் சொல்லாமலாம் இல்லை. நமக்கு என்ன வந்து நம்ம அடுத்த வருஷம் 5 வருஷம் நம்மளே இருக்கிறதுக்கு அப்படின்னு தான் பார்த்துக்கிறான் அவன். அவன் நம்ம செத்து போயிட்டு போகிறோம். மோடி பேர் ஊரெல்லாம் சொல்கிறதுனால ஒரு நாள் பெரிய ஆள் ஆகிடுவாரா? எல்லாம் அவ்வளோ கவலை சாப்பாடு தான் இல்லை. இவ்வளோ தான் சாப்பிட்ணும், இவ்வளோ தான் தூங்கணும், இவ்வளோ தான் வாழ்க்கைன்னு ஒன்று இருக்குது. நீங்கள் விளம்பரம் ஆகிறதுனாலையோ 10 பேர் உங்களை பாராட்டுறதுனாலையோ நீங்கள் எக்ஸ்ட்ராலாம் வாழ்ந்ததா அர்த்தம் ஆகாது. இப்போ 10 பேர் பின்னாடி 100 பேருக்கு பின்னாடி சொன்னதெல்லாம் அதெல்லாம் உண்மையே கிடையாது. இப்போது நீ என்ன சுகித்துக் கொள்கிறாயோ அது மட்டும்தான் உண்மை, மீதி எல்லாம் போய் தான். தூங்கும்போது கனவு கண்ட மாதிரி எவ்வளோ விஷயம் தம்ம தப்பு தப்பாலாம் நினச்சின்னுக்கிறோம் இல்லை. பக்கத்துக்கு இருக்கிறவங்களை பர்செப்ஷன் பண்ணின்னு வாழ்ந்துனே வரோம். கொஞ்ச காலம் போட்டால் அவன் மாறி போடுறான். இந்த சுற்றி உலகத்தெல்லாம் அப்படியே மாறி மாறி போயிடுது. இந்த நிலையில்லாத உலகத்தில் சொல்கிறேன். அப்புறமா நம்ம ஊரெல்லாம் நம்ம பேர் தம்மு கடிக்கிறதுனால நமக்கு என்ன லாபம் இல்லை? அங்கங்கே இவர் வராரு அவர் வராரு, லாஸ்ட்டில் எவன் திட்டுனுக்கிறான்னு யாருக்கு தெரியும்ல? அதனால உண்மை அது கிடையாது. நான் எவ்வளோ தூரம் சாப்பிட்டேன், நான் எவ்வளோ தூரம் தூங்கினேன், நான் எவ்வளோ தூரம் இன்பமாக இருந்தேன்றது தான் அவசியம். அந்த பண்புள்ள மனிதர்கள் பெற்ற பணம் தான், செல்வம் தான் எல்லாருக்கும் உதவும். பண்பில்லாதவன் பெற்ற செல்வம் என்னது? பயனற்றது தான் அப்படின்றார்.